ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஒரு குட்டியான ஒரு vlog தான், நல்ல ஹாப்பியான ஒரு vlog. நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா எர்ணாகுளம். நாங்கள் வந்து நம்ம கேரளாவுக்கு போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். கேரளாலேருந்து நம்ம ஊருக்கு வந்தாச்சு. ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா, இந்த எர்ணாகுளத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போயிட்டோம். கேரளாவில் நம்ம அங்கே ஸ்டே பண்ணலாம், அங்கேருந்து ட்ராவல் பண்ணி போனதாட்டு ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். இது வந்து கொஞ்சம் பெரிய vlog-ஆக இருக்கிறதுனால, அதாவது ஒரு 13 மினிட்ஸ் ஆகும் இந்த vlog. அதனால வந்து நமக்கு நெட்டு ப்ராப்ளம் அங்கே இருந்ததுனால அதை இங்கே வச்சு நம்ம வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து அங்கே கேரளா வீட்டிலேருந்து நம்ம எர்ணாகுளத்துக்கு போகிறதுக்கு வேண்டி ட்ரெயினுக்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்து இது எங்கள் ட்ரெயின் இல்லை, வேறு எங்கேயோ போக வேண்டிய ட்ரெயின். அதுக்கு வந்து எங்கள் ட்ரெயினுக்கு நாங்கள் சைடில் வந்து காவலுக்கு இருக்கோம். நாங்கள் போய் ஒரு 3/4 மணி நேரத்தில் ட்ரெயின் வந்தது. சூப்பராக வந்து போனோம். அங்கே எங்கெல்லாம் போகணும் அப்படிங்கிறத தான் இதில் நான் வந்து இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். இதில் வந்து வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஏசி ட்ரெயினும், நல்லா டெல்லி அந்த மாதிரி இடங்கள்லேருந்து வருதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே ஹிந்தியில் போட்டிருந்து, நமக்கு ஹிந்திக்கும் நமக்கும் டச்சே கிடையாது. அதனால் அது வாசிக்கவே முடியலை. அப்புறமா வந்து சும்மா லைட்டாக இந்த சைடெல்லாம் வரும்போது கொஞ்சம் வீடியோ எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துக்கிட்டேன். நாங்கள் அதுக்கப்புறமா அங்கே எர்ணாகுளத்தில் போய் ரீச் ஆயாச்சு. இனி என்ன செய்யணும் அப்படின்னா, இனி பஸ் பிடிச்சி நமக்கு எங்கெல்லாம் போகணுமா இந்த இடத்த, இந்த எர்ணாகுளத்துக்கு இதுக்கு முன்னே வந்து வீகாலேண்டு பார்க்கறதுக்கு வேண்டி நாங்கள் போயிருக்கோம். அங்கே வந்து பிள்ளைங்களுக்கு வந்து விளையாடுற மாதிரியெல்லாம் நிறைய இருக்கும்ல, வாட்டர் ஃபால்ஸ் அந்த மாதிரிலாம். அது வந்து 2 ட்ரிப்பு போயிருக்கோம். கிட்டத்தட்ட அது போய் ஒரு 5 வருஷம் ஆயாச்சு. இன்றைக்கி வந்து அந்த இடத்துக்கு போகலை. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து லூலு மால் போகணுன்னு ஒரு ஆசை, ரெண்டாவது பீச்சு போகணும், ரெண்டாவது மூணாவது வந்து போட்டிங் போகணும், அந்த மாதிரி. இப்போ நாங்கள் வந்து காலையில் டிஃபன் வந்து எங்கேயாவது போய் சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஹோட்டலுக்கு போயாச்சு. இந்த ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னா நம்மளை போல் இப்போ வந்து பரோட்டான்னு கேட்டோம் அப்படின்னா அதுக்கு தனி சால்னா அப்படியெல்லாம் தரமாட்டாங்க. பரோட்டா கூடவே கிடையாது. நமக்கு வந்து தனி குழம்பு, அது என்ன சொல்கிறோம், தனி கறி குழம்பு வாங்கணும். அது வந்து பீஃபாக இருக்கலாம், சிக்கனாக இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம். அது சரி பரவாயில்ல, நம்ம எவ்வளோ நாளைக்கு பிறகு எர்ணாகுளம் வந்திருக்கோம், அதை சாப்பிட்டுட்டு வாங்கி நல்ல பரோட்டா அப்பம் எல்லாம் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இங்கே வந்து போட்டிங் செக்ஷன் வந்தாச்சு. இனி வந்து அது கொஞ்சம் கேப் விட்டு அது அதில் அதுக்கப்புறமா 2-3 சின்ன சின்ன இடத்துக்கு போனோம். அது ஒன்றும் வீடியோ எடுக்கலை. இங்கே வந்து சாப்பாடு கொண்டு வந்திருந்தோம் நாங்கள். பெரிய சாப்பாடாட்டு இல்லை, நான் வந்து தயிர் சாதம், தயிர் துவையல், அதுக்கப்புறமா பப்படம், அதுக்கப்புறமா அது என்ன ஊறுகாய், இவ்வளோ தான் கொண்டு வந்தோம். அதை வச்சு நல்லா சாப்பிட்டாச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா போட்டிங் வந்து ப்ரைவேட்டாக வச்சுருக்க போட்டிங்லாம் போட்லலாம் போனோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு 2 மணிக்கூருக்கு கூட நமக்கு எடுக்கலாம். அதெல்லாம் வந்து 2000 ரூபா. இப்போ 4 பேர் ஏறணும் அப்படின்னா நமக்கு மட்டும்தான் அந்த போட்டு 2000 ரூபா அந்த மாதிரி கணக்கு. நாங்கள் வந்து அதில் ஏறல, நம்ம வந்து கவர்மெண்ட் போட்டிங்கில் தான் ஏறினோம். அது லைட்டாக பக்கத்தில் தான், பக்கம்னாலும் ஒரு 30 நிமிஷம் ட்ராவல் அது. அதுக்கெல்லாம் டிக்கெட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 15 ரூபா தான். அதுக்கப்புறமா இன்னொரு இடத்துக்கு போனோம். அதுக்கு டிக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா அது வெறும் 5 ரூபா அந்த மாதிரிலாம் இருந்தது. நாங்கள் அந்த மாதிரி லோக்கல் போட்டில் மட்டும் ஏறிக்கிட்டு வந்துக்கிட்டோம். இந்த போட்டை பாருங்கள், அழகாக அழகாக இருக்குது, ஏதோ பிளெயின் போலயே இருக்குது. இங்கே வந்து கடலெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது. நாங்கள் ஒரு 4 பாக்கெட்டு கடலை, உப்பு கடலை, நிலக்கடலை, பச்சைக்கடலை அந்த மாதிரி எல்லாமே வாங்கி அதில் ஒருத்தர் ஏறும்போதே சொல்லி தான் விட்டார், நீங்கள் இங்கே போகும்போது இதெல்லாம் சாப்பிட கூடாதுன்னு. நாங்கள் மைண்டு செய்யவே இல்லை. நாங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். லாஸ்ட்டில் அந்த டிரைவர் பார்த்துக்கிட்டாரு. அவர் பார்த்து சாப்பிடாதுங்க, எலி வந்து நைட்டு வந்து ஒயரெல்லாம் கட் பண்ணி போட்டுருமா, இது வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு எலியை வந்து கட் பண்ணி போட்டுரும் அப்படிங்கிறதுக்காக சொன்னார். அங்கே ஒரு கப்பல் நிற்க பாருங்க, 2-3 கப்பல் நின்றுது. ஆனால் கப்பல் பக்கத்துலலாம் போய் பக்கத்தில் தான் போக முடியும். அந்த போட்டில் இருந்து உள்ளாடிலாம் போக முடியாது. ஆசையாக இருந்தது உள்ளாடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறமா பீச் செக்ஷனில் போகும்போது அங்கே ஒரு கப்பல் வந்து சூப்பராக சாதனங்கள்லாம் கட்டி எடுத்து போகும்போது அழகாக இருந்தது. இதை தான் நாங்கள் வந்து ஜூம் பண்ணி பார்த்துட்டே இருக்கோம், வீடியோ எடுத்துகிட்டே இருக்கோம். அழகாக இருந்தது. அதுக்கப்புறமா யுத்தத்துக்கு போகக்கூடிய போட்டிங் ஒன்று, சாரி யுத்தத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த கப்பல் ஒன்று இருந்தது. அதில் வந்து நம்ம தேசிய கொடியெல்லாம் பறக்க விட்டுக்கிட்டு அப்படி இருந்தது. அதுவுமே நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா நம்மளை போல உள்ள இது உள்ளவங்க எல்லாம் வந்து ஆளுக்கு ஒவ்வொரு போட்டையும் எடுத்துட்டு அழகாக வந்து 2 மணிக்கூர் 1 மணிக்கூர் அந்த மாதிரிலாம் போனாங்க. எனக்கு வந்து போட்டிங்லலாம் ரொம்ப ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சரி போட்டிங் போனாலும் கை நனைச்சி விளையாடுற மாதிரி ஏதாவது டயர் இதெல்லாம் இருந்து அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. இங்கேருந்து கொஞ்சமாக வந்து வீடியோலாம் எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டோம். அந்த தண்ணி போடுறத பாருங்கள், கிட்ட இருந்து நம்ம வந்து வீடியோ எடுக்கும்போது என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பெரிய, அதாவது எப்படி சொல்லனே தெரியல, அது வந்து காயல் போல உள்ள இல்லை தானே இந்த போட்டிங் அந்த மாதிரிலாம் வரும், கடல் கிடையாது. சூப்பராக இருக்கும், நல்லா இருந்தது. வீடியோலாம் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா என்ன ஒரு ஆசை நமக்கு இருக்குது, எப்படியாவது ஒரு நாள் பிளெயினில் போயிடணும்னு ஒரு ஆசை. எப்படியும் அடுத்த வருஷமாவது போயிடணும். இனி வந்து பெண்ணுக்கு வந்து 10th exam எழுதியிருக்கா, அவளுக்கு ரிசல்ட் பார்க்கணும். அதனால வந்து நான் ஒரு 15-20 நாள் போய் நின்றணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் அங்கே போனோம். லாஸ்ட்டில் வந்து ரிசல்ட் பார்க்கப்ப நம்ம ஊருக்குள்ளே இருக்கன்னு சீக்கிரமாட்டே வந்துட்டோம். அதுக்கப்புறமா இந்த போட்டிங் பாருங்க, இதெல்லாம் போட்டு, இந்த கார் வருதுல, இதெல்லாம் போட்டில் தான் வருது. இதுக்கு ஒரு பேர் சொன்னாங்க. நான் வந்து அங்கேருந்து தள்ளி இருந்து வரும்போது இது என்ன ரிப்பேர் ஆன காரெல்லாம் தூக்கிட்டு வராங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். அப்படி இல்லை, இந்த அக்கறையில இருந்து அந்த அக்கறையில வர்றப்ப அவங்க வந்து இந்த கார் வந்து ரொம்ப ரோட்லனா சுற்றி போகணுமா, இந்த கப்பல் விளையாட்டு இந்த சாரி போட்டு விளையாட்டு வரலாமா. அதனால இப்போ நாங்கள் போகிறோம் அந்த போட்டில். அதில் சைடில் வந்து நம்ம பேசஞ்சர் வந்து இருக்கலாம். இதெல்லாம் அந்த போட்லேயே நிற்கும். அங்கே தள்ளி வர அப்படி நின்று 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 இந்த அக்கறையிலேருந்து அந்த அக்கறை வர கொண்டு கடத்தி விட்டுருவாங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்து. இந்த மாதிரி போட்டு இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைமாக ஆச்சரியமாக நான் பார்த்தேன். இதெல்லாம் நாங்கள் போட்டிங்கில் தான் இருக்கோம். இந்த காரம் இப்போ போட்டில் தான் இருக்குது. இந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு சூப்பராக போனோம். இப்போ நாங்கள் போகிற கூடிய போட்டுக்கு ரேட் என்னென்னா ஒரு ஆளுக்கு வந்து 6 ரூபா தான். இது வந்து 15 மினிட்ஸ் ட்ராவல். இது எல்லாம் போட்டில் இப்போ ஏற்றியாச்சு. இந்நேரத்தில் போட்டு இப்போ கிளம்புது.
பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. ஆனால் ட்ராவல் அந்த காரில் இருக்கவங்க கார்லேயே தான் இருக்கிறாங்க. அவங்க இறங்க அந்த மாதிரியும் செய்யலை. அந்த மாதிரி இந்த ரூட்ல இருந்து அங்கே, அதாவது ஒரு 5 கிலோமீட்டர் சுற்றி வரணும்ல ரோட்டோட, இதுனா ஸ்ட்ரைட்டாக நேராக போயிடலாம். அந்த மாதிரி 5 இல்லை கூட இருக்குமா இருக்கும். அதனால சூப்பராக இருந்தது. அதனால எல்லாருமே காருக்குள்ளே இருக்காங்க. போட்டு போயிட்டே இருக்குது. நாங்கள் வந்து சுற்றி சுற்றி வீடெல்லாம் எடுத்துக்கிட்டோம். தண்ணி பாருங்கள், கிட்ட இருந்து தண்ணி பார்க்கும்போது சூப்பராக இருக்குது நமக்கு. நல்லா என்ஜாய்ஃபுல்லாக இருந்தது, நமக்கு ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறமா அங்கேருந்து முடிஞ்ச உடனே நேராக பீச்சுக்கு போகலான்னு, பீச்சுக்கு போண்டான்னு நினச்சோம். ஆனாலும் சரி பார்ப்போம். ஆனால் பீச்சுக்குள்ளே தான் நல்ல டைம் பாஸ் ஆச்சு எங்களுக்கு. ஆளுக்கு ஒவ்வொரு ஐஸை வாங்கி குடிச்சிக்கிட்டோம். இங்கே வந்து போட்டில் வந்து மீன் பிடிக்கிறவங்கெல்லாம் நிறைய மீனெல்லாம் பிடிச்சாங்க. நிறைய நண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கலில் இங்கே தெங்குமுதுலலாம் 400 ரூபா, அங்கே வந்து 300 ரூபா, ஒரு ஆள்கிட்ட 330 ரூபா இந்த மாதிரி. ஆனால் வந்து அவங்களே வலை போட்டு பிடிக்கிறாங்க. அப்போ அதனால நல்லா ஃப்ரெஷ் மீனாக கிடைக்கும். இனி நம்ம வாங்கலாம் அப்படின்னா இங்கேருந்து நம்ம பஸ்ஸில் வந்திருக்கோம், கார்லேயும் வரல. வாங்கலாம் அப்படின்னா இங்கே பீச்சை முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பஸ்ஸு, அதுக்கு இனிதான் லூலு மால் போனோம். அதுக்கப்புறமா நம்ம அங்கே போனோம் அப்படின்னா நிறைய நேரம் ஆயிரும். வீடு போய் சேரத்துலேயே 10 மணி ஆயிட்டு. நாங்கள் இது வந்ததெல்லாம் 3 மணி தான் இருக்கும். அதனால மீன் இது வாங்க முடியல, மீன் ஒன்றும் வாங்கலை. இங்கே வந்து தேடி தேடி பார்த்தோம், ஒரே ஒரு ஐஸ் கடை இருந்தது. அங்கே போய் சூப்பராக வந்து ஐஸ் வாங்கி குடிச்சிக்கிட்டோம். ஐஸும் பரவாயில்ல, நல்ல ரேட்டு தான். 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா அந்த மாதிரி இதில் இருந்தது. நான் வந்து எப்போவுமே எங்கே போனாலும் சாக்கோபார் தான் குடிப்பேன், இல்லை நான் வந்து வெண்ணிலா குடிப்பேன். சரி ஆளுக்கு ஒன்று வாங்கி சாப்பிட்றலாம் அப்படிங்கிறதுக்காக அதுவும் சாப்பிட்டுக்கிட்டேன். அப்புறமா வந்து இங்கே வந்து ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இவங்களும் வந்து பிள்ளைங்க வந்து பலாசா பேண்ட் வேணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி நான் வந்து போத்தீஸில் பார்த்தேன் பலாசா பேண்ட்டு, அது வந்து ரேட் ரொம்ப ஜாஸ்தி போல் இருந்தது. சரி இங்கே அது வந்து 600 ரூபாய் அந்த மாதிரி ரேட்டுக்கு இருந்தது. சரி இங்கே வந்து லோக்கலில் வச்சுட்டு இருக்காங்க, இங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னா 500 ரூபா. சரி வேண்டான்னு அதில் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து வீட்டுக்கு போய் அப்புறம் 2 நாள் கழிச்சு பாலாக்கு நாங்கள் போனோம். அங்கே ஒரு துணி கடையில் சாதாரணமாக நான் நைட்டி கிளாத்தெல்லாம் எடுப்பேன்னு சொல்லுவேன். அங்கே போய் ஒரு 5 நைட்டி, பிள்ளைங்களுக்கு சுடிதார் டாப்பு, அதுக்கப்புறமா பலாசா பேண்ட்டு எல்லாமே எடுத்தேன். அங்கே வெறும் 300 ரூபா தான் பலாசா பேண்ட்டு. அந்த மாதிரி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நாங்கள் இப்போ வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். சரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கும் இருக்குது. பார்க்கும் நல்லா சூப்பராக இருந்தது. அதாவது நம்ம எர்ணாகுளம் போனோம் அப்படின்னா நம்ம போனது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லாத அளவுக்கு என்னென்ன உண்டோ எல்லாமே இங்கே இருக்குது. சூப்பராக என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து ஒரு தப்பு செய்துட்டோம். அந்த போட்டில் இருந்து மொதல் ஒரு போட்டில் போய் ஒரு அக்கறைக்கு போனோம். அந்த அக்கறையிலேருந்து திருப்பி இன்னொரு அக்கறைக்கு போயிட்டோம். அது வந்து அந்த அக்கறையில் தான் அந்த பீச் இருக்குது. ஆனால் நாங்கள் அந்த பீச்சு பார்த்துட்டு உடனே அந்த அதே போட்டில் ஏறி நாங்கள் மொதல் வந்த அந்த அக்கறைக்கு 2 தடவை போனோம் அப்படின்னா, 2 போட்டு ஏறி போனோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருந்திருக்கும். நாங்கள் இங்கே இருந்தே பஸ் ஏறிட்டோம் லூலு மாலுக்கு. அது கிட்டத்தட்ட 1:45 மணிக்கு ட்ராவல் ஆகி போச்சு லூலு மாலுக்கு. நல்ல தூரத்துக்கு வந்துட்டோம் நாங்கள். பீச்சு வந்து தூரமாக இருக்குது.
அப்படியே ஷார்ட்டாக போயிருக்கலாம். அது வந்து நிறைய டைம் எடுத்துட்டு, சரி பரவாயில்லன்னு அங்கே போய் ரீச் ஆகும்போதே மணி வந்து 5 மணியெல்லாம் ஆயிட்டு. அதுக்கப்புறமா லூலு மாலில் என்ஜாய் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். நல்லா பிடிச்சிருந்து லூலு மாலில் நமக்கு வந்து வீடியோ எடுக்கலாம்னா லூலு மால் பக்கத்தில் போகும்போதே சார்ஜ் எல்லாம் ரொம்ப கம்மியாயிட்டு. நமக்கு மொபைலில் 20 பாயிண்ட் தான் இருந்தது. உள்ளது போல் நம்ம வீடியோ எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துக்கிட்டோம். அதனால லூலு மாலில் உள்ள வீடியோஸ் எல்லாம் நிறைய இதில் வந்து இருக்காது. ஹஸ்பண்டுக்கு ஃபோனில் எடுத்தோம். அதில் வந்து இதில் சென்ட் பண்ணதுக்கு மறந்துட்டோம். சரி ஓகே அப்படின்ட்டு விட்டுட்டேன். இந்த பாருங்கள், இந்த போட்டு தான். இது சரக்கு போட்டு போல், சாரி சரக்கு கப்பல் போல் உள்ளது. நிறைய சரக்கு இதில் தான் ஏறி இருக்குது. நிறைய கம்பெனி பார்க்கறதுக்கே அழகாக இருந்தது. நாம அதை கவனிக்கலை. ஹஸ்பண்ட் இங்கே வா இங்கே வா இதை வந்து வீடியோ எடுன்னு சொல்லி அதுக்கப்புறமா எடுத்தோம். அந்த மரங்கள்லாம் இருக்குல்ல, அதுக்கு இடைக்கு அந்த நீளமாக நிற்க பாருங்க, அழகாக இருந்தது. ஆனால் ஒரு நாளாவது உலகை யாருன்னு ஒரு ஆசை, அது நடக்காதுன்னு நினைக்க. கப்பலில் நம்மளெல்லாம் ஏற்ற மாட்டாங்க, அந்த மாதிரி யாரையுமே ஏற்ற மாட்டாங்க. பாருங்கள், இதெல்லாம் பார்சல், பெரிய பெரிய பார்சல் அந்த மாதிரி இருக்குது. என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க சொன்னாங்க, அவங்கெல்லாம் பார்சல்லாம் கப்பல்லெல்லாம் போட்டு விட்டாங்கன்னா 8 மாதம் 9 மாதம் கழிஞ்சு கூட கிடைக்காதான், அப்படி இருக்குமா. அதனால கப்பலில் போட்டு விட்டதெல்லாம் அவாய்ட் பண்ணோடனே இதுதான் அந்த பீச்சு. பீச்சு வந்து நமக்கு வந்து கன்னியாகுமரியிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்க கால் நனைக்கிறதுக்கு குளிக்கிறதுக்குன்னா நிறைய பெரிய பிளேஸ் இருந்தாலும் இருக்கும். இங்கே சிம்பிளாக தான். அந்த பிளேஸுமே பாருங்கள் என்ன போயிட்டே இருக்குது பாருங்கள். அந்த இடமெல்லாம் ஒரு மாதிரி டர்ட்டியாக தான் கிடந்தது, ரொம்ப நீட்டாக அந்த மாதிரி இல்லை. கால் நனைக்கிறவங்க அப்படின்னு நமக்கு வந்து பீச்சில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நம்ம அடிக்கடி சொத்தவிளை போவோம், கன்னியாகுமரி போவோம். அதனால கால் ஒன்றுமே நனைக்கலை. சைட்லேருந்து ஐஸும் குடிச்சிக்கிட்டு அதனால் வந்துக்கிட்டோம். இங்கே கொஞ்சம் நிழலுக்கு வேண்டி எல்லோரும் 4 பேரும் இருக்காங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம பீச்சு போல் கொஞ்சம் கடலை வாங்கி சாப்பிடலாம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை இங்கே. சரி பீச்சுக்கு போயிட்டு நேராக நாங்கள் வந்து இடத்துல பஸ் ஏறதுக்கு தான் வந்துட்டுருக்கோம். இந்த இடத்துல தான் தப்பு செய்துட்டோம். இதுலேயே நம்ம வந்து போட் ஏறி போட்டில் இருந்து இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போயிருக்கலாம். அதை வந்து மிஸ் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறமா இங்கே பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அதில் வந்து பஸ் ஏறி நேராக போயிட்டோம். என்ன அப்படின்னு அந்த பஸ்ஸில் இருக்கப்ப நல்ல உறக்கம், எல்லோரும் நல்லா இருந்து உறங்கிட்டு இங்கே வந்து இறங்குனதுக்கு அப்புறமா சாப்பாடு நிறைய நாளாச்சு. நம்ம கேரளா சாப்பாடு ஹோட்டலில் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. புளிசேரி, இங்கே பருப்பெல்லாம் வைக்க மாட்டாங்க. புளிசேரி, சாம்பார், அது கழிஞ்சிட்டு 2 துவரன் அவியல் அந்த மாதிரி. இங்கே வந்து நம்ம இப்போ தான் லூலு மாலுக்கு வந்திருக்கோம். ஆனால் லூலு மாலில் நான் சொன்ன இப்போல்லாம் நிறைய வீடியோ எடுக்க முடியலை. இதான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ். இது நல்ல நல்ல வெப்பமாக தொடச்சி எடுத்து அந்த மாதிரி சூப்பராக இருந்தது. எனக்கு வந்து இங்கே வந்து பீஃபு, சிக்கன் இதெல்லாம் வாங்கி ஒரு நாள் கறி வைக்கணும்னு ஆசை. ஆனால் கார் இல்லாததுனால அது ஒன்றும் வாங்க முடியலை. அதை நாங்கள் வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுத்து நம்ம ஷார்ட் வீடியோலாம் போட்டுக்கிட்டோம் அந்த மாதிரி. அதுக்கப்புறமா வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க ஒருத்தங்களை மட்டும் பார்த்தோம். ஒரு ஃபேமிலி 3-4 பேர் இருந்தாங்க. தமிழில் பேசிக்கிட்டோம். அது ஒரு ஹாப்பியாக இருந்தது. அவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படின்னா சென்னையிலேருந்து வந்திருக்காங்க.
அவங்க பிள்ளைங்க பசங்க எல்லாம் நல்லா ஹாப்பியாகிட்டு, ஏன்னா அங்கேருந்து இங்கே வரப்போ அது ஒரு வித்தியாசமாக தானே இருக்கும். வேறு நாட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு, வேறு ஸ்டேட்டுக்கு வந்திருக்கோம் அந்த மாதிரி. நமக்கு எப்பவுமே இங்கே வந்து போய் இருக்கிறதுனால அது எல்லாம் நம்ம நாடு போலே ஆகிப்போச்சு. அந்த மாதிரி இருந்தது. இந்த மாதிரி மேலேயும் கீழேயுமா மொத்தம் வந்து 4 ஃப்ளோர் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல நின்னு அழகாக பிள்ளைங்களை விட்டு வீடியோ எடுக்கவும் சூப்பராக இருந்தது. அப்புறமா வந்து ஃபேஷன் ஷோ வச்சுருந்தாங்க. அது அந்த நேரம்லாம் எனக்கு வந்து வீடியோவில் வந்து நமக்கு ஃபோனில் வந்து சார்ஜே இல்லாமல் போயிட்டு, அதனால் ஃபேஷன் ஷோ ஒன்றும் எடுக்க முடியல. ஆனால் ஹஸ்பண்டுக்கு ஃபோனில் இருக்குது, அது இது கூட ஆட் பண்ணலை. ஆட் பண்ண முடிஞ்சு அப்படின்னா அந்த ஃபேஷன் ஷோ லேடிஸ் இல்லை ஜென்ஸு வச்சு எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா இது வந்து கிரில் சிக்கன் வாங்கி சூப்பராக லாஸ்ட்டாக சாப்பிட்டுக்கிட்டு வந்துக்கிட்டோம்.